இங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
என்றும் நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. என்று நல்லவங்க.
புதிய தமிழகம் கட்சி, தேமுதிக, பாமக மற்றும் சமத்துவ மக்கள் கட்சி, கார்த்திக் அவர்களுடைய மனித உரிமை காக்கும் கட்சி உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளுடைய வேட்பாளராக இந்த தொகுதியிலே நான் இரட்டை இலை சின்னத்திலே போட்டியிடுகிறேன். உங்களுடைய வாக்குகளை எல்லாம் இரட்டை இலை சின்னத்துக்கு அளித்து வெற்றி வாய்ப்பை தேடித்தார்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். அன்புள்ளம் கொண்ட தாய்மார்களே, நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு கட்சி உருவாக்கப்பட்ட காலத்திலே இருந்து நம்முடைய சுந்தரபாண்டியபுரம் புதிய தமிழகம் கட்சியினுடைய இந்த பகுதியுடைய கோட்டையாக விளங்கக்கூடிய கிராமம். உள்ளாட்சி தேர்தலை கூட நாம் தனித்து வெற்றி பெற்றிருக்கிறோம். எனவே அந்த அளவுக்கு நீங்கள் பேராதரவு தந்து நம்முடைய கட்சிக்கு பின்பலமாக இருந்து வந்திருக்கிறீர்கள். கடந்த பல முறை நாம் இந்த தொகுதியிலே போட்டியிட்டிருந்தாலும் கூட நம்முடைய அடையாளத்தை மீட்பதற்கும் நம்முடைய வாக்கு வங்கியை அதிகரிப்பதற்கும் நாம் கடந்த காலங்களிலே போட்டியிட்டோம். கொஞ்சம் தம்பி அமைதியாக இருக்கணும். இந்த முறை என்பது நாம் இந்த தொகுதியிலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இரட்டை இலை சின்னத்திலே போட்டியிடுகிறோம். எனவே இங்க இருக்கக்கூடிய நம்முடைய தாய்மார்கள், சகோதரிகள், இளைஞர்கள், பெரியோர்கள், இங்கே நமக்கு நமக்கு அஇஅதிமுக பெரிய கட்சி இருக்கிறது, அதே போல பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது, தமாக இருக்கிறது, சாமக இருக்கிறது, தேமுதிக இருக்கிறது, இத்தனை கட்சி எல்லாம் இருக்கிறது என்று யாரும் மெத்தனமாக இருந்து விடக்கூடாது.
தான் நிக்கட்டும்னு சொல்லி பத்திட்டு இருக்காரு.
ஒரு ஓட்டு கூட வேற எங்கும் போகக்கூடாது. இது உங்களுடைய அடையாளத்தை மீட்பதற்கான வாக்கு, இந்த சமுதாயத்தினுடைய வாழ்வாதாரத்தை மாற்றி அமைப்பதற்கான வாக்கு வங்கி. இந்த இந்த யாரும் ஒரு ஓட்டு கூட மாற்றி போடக்கூடாது. பதினெட்டாம் தேதி என்று சொன்னால் மற்ற இடத்துல இல்ல, நம்முடைய ஓட்டிலே ஒரு சின்ன சிதறலும் கூட வரக்கூடாது என்பதிலே எல்லோரும் அக்கறையாக. அதனுடைய பொருள் என்னவென்று சொன்னால் நாம் வெற்றி பெற வேண்டும் என்ற அக்கறையோடு இவர்கள் பேசுகிறார்கள். அதுதான் முக்கிய. அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர்கள் மற்றும் எல்லாருமே வந்து நாம டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற அக்கறையோடு இருக்கின்ற பொழுது நம்முடைய அந்த குறைபாடு எதுவும் வரக்கூடாது. நம்முடைய ஊர் நாட்டாமையவர்கள், இளைஞர்கள், பெரியவர்கள், தாய்மார்கள் எல்லாத்தையும் சொல்லிக்கிறது. பதினெட்டாம் தேதி அன்னைக்கு முதல்லயே வந்து இந்த ஊர்ல இருந்து வேலைக்காக கோயம்புத்தூர் பல பேர் வந்திருக்காங்க, இருக்கிறாங்க. திருப்பூர் வந்திருப்பாங்க.
சென்னை வந்திருப்பாங்க. எல்லாத்தையுமே பதினஞ்சாம் தேதிக்குள்ள இங்க வர சொல்லிடணும். இங்க ரெண்டாயிரம் ஓட்டு மூவாயிரம் ஓட்டு இருக்குன்னா ஒரு ஓட்டு கூட குறையக்கூடாது. அத்தனையும் இரட்டை இலைக்கு வாக்களிக்கணும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள். மற்றபடியா உங்களுடைய கோரிக்கைகள், வீடற்றவர்களுக்கு வீடு, அதே போல அரசாங்க ஊழியர்களாக இல்லாவிட்டாலும் கூட அவர்களுக்கு அனைவருக்கும் மாதம் மூவாயிரம் ரூபாய் வந்து ஓய்வூதியம், அதே போல பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் சுய தொழில் தொடங்குவதற்கு பத்து லட்சம் ரூபாய் வரையிலும் முத்ரா வங்கியில கடன் உதவி, இது போன்ற அனைத்து திட்டங்களையும் நாடாளுமன்றத்தில் உங்களுக்காக போராடி பெற்றுத் தருவேன். இந்த தேர்தல் முடிஞ்சோடனே நம்மளுக்கு தேவேந்திர குல வேளாளர் அரசாணை வரப்போகிறது என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். நன்றி. இந்த நீங்க நான் அன்னைக்கு பார்த்திருப்பீங்க, இன்னைக்கு தூத்துக்குடியில முதலமைச்சர் அமித்ஷா கூட்டத்துல முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சார். அதனால ஞாபகம் வச்சுக்க. நன்றி, வணக்கம்.